ஆகஸ்ட் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று அமெரிக்க ஹார்ட் அசோசியேஷன் மற்றும் அமெரிக்க கார்டியாலஜி கல்லூரி இணைந்து பெரியவர்களில் உயர் இரத்த அழுத்தத்தை தடுப்பது, கண்டறிவது, மதிப்பீடு செய்வது மற்றும் நிர்வகிப்பது தொடர்பான புதிய வழிகாட்டுதலை வெளியிட்டன. அமெரிக்காவில் பெரியவர்களில் கிட்டத்தட்ட பாதி பேருக்கு உயர் இரத்த அழுத்தம் உள்ளது. இது உலகளாவிய மரணத்திற்கு மிகப்பெரிய மாற்றத்தக்க ஆபத்துகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. புதிய வழிகாட்டுதல் விலக்குகளை மட்டுமின்றி வாழ்க்கை முறை, அறிவியல் ஆதாரங்கள் மற்றும் நிஜ உலக கருவிகளை ஒருங்கிணைத்து பரிந்துரைக்கிறது. உயர் இரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்படுவது இதயம் மட்டுமல்ல, சிறுநீரகம், மூளை ஆகிய உறுப்புகளும் ஆபத்தில் உள்ளன. முக்கியமாக வாழ்க்கை முறையில் மாற்றங்கள் அவசியம் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. அவை உப்பு குறைத்த உணவு, ஒழுங்கான உடற்பயிற்சி, மன அழுத்த மேலாண்மை. வழிகாட்டுதலின் முக்கிய பரிந்துரைகள்: தினசரி எடுத்துக்கொள்ளும் உப்பின் அளவை குறைக்க வேண்டும். மது அருந்துவதை தவிர்க்க வேண்டும். மன அழுத்தம் இருந்தால் அதற்கான வழிகாட்டுதலை பின்பற்ற வேண்டும். உடல் எடை அதிகமாக இருந்தால் குறைக்கும் முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டும். உணவில் முழுத்தானியங்கள், காய்கறிகள், பழங்கள், கொட்டைகள், விதைகள், குறைந்த கொழுப்பு பால் பொருட்கள், ஆரோக்கியமான எண்ணெய்கள் ஆகியவற்றை சேர்க்க வேண்டும். வாரத்திற்கு குறைந்தது எழுபத்தைந்து முதல் நூற்று ஐம்பது நிமிடங்கள் வரை உடற்பயிற்சி அவசியம்.